அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம எங்கன்னா அவுட்டிங் போகிறோம். ஸோ என்னென்னா ஒரு தண்ணி பாட்டிலுக்காக நம்ம போகிறோங்க, மழைன்னு கூட பார்க்காம. எஸ்ங்க, பியோரியாவில் வந்து நல்ல வெதர் கண்டிஷன் செம்மையாக இருக்குது. ஸோ பியோரியா பஜார்ன்ற கடைக்கு தான் நம்ம வந்து கிளம்பி வந்திருக்கோம். ஸோ இந்த வந்து ஆக்சுவலி ஒரு இந்தியன் சூப்பர் மார்க்கெட். இங்கே நமக்கு எல்லாமே கிடைக்கும். அதாவது இந்தியன் ஃபுட்ஸ்லேருந்து பார்த்திங்கன்னா புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வால்மார்ட், காஸ்கோ இந்த மாதிரி கடையிலலாம் கண்டிப்பாக கிடைக்காது. பாப்பா வந்து இந்த லெமன் வந்து பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா, ஏன்னா இவ்வளோ பெரிய லெமனாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஏன்னா நம்ம ஊர்லாம் குட்டியாக தானே இருக்கும். அண்ட் இங்கே பாருங்கள், நிறைய மசாலா ஐட்டம்ஸ் லைக் கரம் மசாலா, நம்ம சிக்கன் மசாலா, அப்புறம் ப்ரூ காஃபி பவுடர், சேமியா, இடியாப்பம், என்ன சேவை எல்லாமே இங்கே இருக்குங்க. ஸோ இது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வால்மார்ட்டோ இல்லை காஸ்கோ, டார்கெட் இந்த மாதிரி அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம இந்தியன் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்தது தண்ணி பா காலி ஆகிடுச்சுன்னு தண்ணி வாங்க தான் வந்தோம். ஆனால் தண்ணி தண்ணி வந்து கடைசியில் தான் வாங்கினோம். சிக்கன்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு மொத்தமாக வீடு வந்து சேர்ந்தாச்சு.